சரி வா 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 அம்மா தரேன். சாமி கும்பிடுங்க, நல்லா சாமி கும்பிடுங்க. அது சாமி. ஆமாம்மா, ஊதி. எங்க ஊதி காட்டு.
Hi guys, this is Sindhuja Sithick. Hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எடுத்த ஒரு vlog தான் இது. ஆக்சுவலி தம்பிக்கு வருஷம் வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ் பண்ணி விட்டுருந்தோம். இப்போ அவனுக்கு டூ இயர்ஸ் ஆகுது. இதோட ஒரு மூணு கிருஷ்ண ஜெயந்தி நான் அவன் வந்து ட்ரெஸ் பண்ணியிருப்பான். அண்டு இப்போ இந்த ஒரு ட்ரெஸ் வந்து நான் எப்படி எடுத்திருந்தேன்னா, லைக் ஒரு எல்லோ கலரில் ஃபுல் கவர்டாக போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் பெரிய பையனாக இருக்கான்ல, இப்போ அதுக்கு டூ இயர்ஸ். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல இந்த பாலகன் கெட்டப் மாதிரி அந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணேன். லாஸ்ட் மினிட்ல என் ஹஸ்பண்ட் போய் சூப்பராக எல்லாம் ரெடி பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. பட் ஸ்டில் அவன் கிராங்கியாக இருக்கான். அவனை சமாளித்து எப்படி அவனை ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த vlogல இருக்குது. அது போக நம்ம பிரசாதம் பண்ணது, சாமி கும்பிட்டது எல்லாமே இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் அவனை ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப கஷ்டமான ஜாப் இது. ஆக்சுவலி ரொம்ப ஈஸியாக பார்க்குறதுக்கு தெரியலாம், பட் ஸ்டில் ரொம்ப கஷ்டம். அப்படியே அவனோட மெர்ஜ் ஆகி ஜெல் ஆகி பண்ணுறதுக்குள்ளே நமக்கு அப்படியே கோபம் வரும், ஆனால் வரக்கூடாது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஸ்டில் அவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான், பட் அது ரசிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு கட்டம் வர. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒர்க் டென்ஷன் அண்ட் வீட்டில் வேலை இருக்கும், எல்லாம் சேர்த்து செம்ம டென்ஷன் ஆயிரும். அந்த நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெக்டிக். நான் எப்படி உட்காந்துருக்கேன் பாருங்கள். குழந்தைய பெற்றுட்டோன்னா நம்ம இப்படி தான் உட்காந்துருப்போம், பிச்சைக்கறியாட்டம். குழந்தைங்க நல்லா நீட்டாக ரெடி ஆகிட்டு அழகாக இருப்பாங்க, எப்பயுமே பார்க்க ப்ரெசன்டபுளாக. நம்ம அப்படி தான் இருப்போம். ஸ்டில் அப்படி தான் நானும் அன்றைக்கி இருந்தேன். நல்லா குளிச்சுட்டு அப்படியே அவனை ரெடி பண்ணுறதுலேயே எனக்கு வந்து டைம் கரெக்டாக இருந்தது. அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். சும்மாவே வந்து அவன் கிருஷ்ணன் கார்ட்டூன் வந்து ரொம்ப வந்து விரும்பி பார்ப்பான். ஸோ அவன் வந்து எப்பயுமே நான் கிருஷ்ணா நான் கிருஷ்ணான்னு சொல்லுவான். ஸோ இந்த கெட்டப் வந்து அவனுக்கு போடுறதுக்கு அவனுக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நானுமே வந்து ரொம்பவே வந்து ஒரு ஆர்வமாக பண்ணிகிட்டு இருந்தேன்னு சொல்லலாம். அந்த நாள் அப்படி தான் எங்களுக்கு போச்சு. அண்ட் இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. கிரீடம் மாதிரி வைக்கிறதோட ஒரு பேண்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு அவனுக்கு. அவனுக்கு வேற ஹேர் எல்லாம் நிறைய இருந்துச்சா. போன கிருஷ்ண ஜெயந்தியோட ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுற பாருங்கள். அதில் மொட்டை தலையாக இருப்பான். இந்த வாட்டி நல்ல முடி இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தியோட ஃபோட்டோ முடிஞ்சால் ஆட் பண்ணுறேன், அதையுமே பாருங்கள். அது ரொம்ப குட்டி குட்டி பையனாக இருப்பான், ஒரு த்ரீ மந்த்ஸ் பேபின்னு நினைக்கேன் அப்போ எடுத்தது. அண்ட் இப்போ வந்து அந்த ஃப்ளூட், ஐயோ ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனை பார்த்து பார்த்து எனக்கு என்ன இப்படியெல்லாம் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி இருந்தது. நான் முடிஞ்சால் லாஸ்ட்டில் வந்து வீடியோ லாஸ்ட்டில் வந்து அவனை எடுத்த ஃபோட்டோஸு அண்டு அந்த அந்த குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் எல்லாம் ஆட் பண்ண ட்ரை பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் பார்த்திங்கன்னா அந்த கார்ட்டூனில் வந்து க அப்படியே ஒரு கண்ணை மூடிட்டு பண்ணுற மாதிரி பண்ணுறது, அப்புறம் அரக்கனை கொன்னுட்டு அவங்க டான்ஸ் ஆடுற மாதிரி அவனும் ஆடுறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் முக்கியமான இடம் அப்படின்ற மாதிரி இந்த பொட்டு வைக்கிறதுக்குள்ளே நான் ரொம்ப ஒரு வழி ஆயிட்டேன். என்னால் ஃபுல்லாக கூட கவர் பண்ண முடியல. ஏன்னா அந்தளவுக்கு அவன் அசைஞ்சுக்கிட்டு ஒரு பத்து தடவை நாங்கள் அதை அழிச்சு அழிச்சு திரும்ப திரும்ப வச்சு வச்சு அந்த மாதிரி தான் இருந்தது. வீடியோவில் பார்க்கும்போது ஏய் பரவாயில்லையே நல்லா கோஆப்ரேட் பண்ணுறானே அப்படின்னு தெரியும். ஆனால் அந்த வீடியோவுக்கு பின்னாடி நாங்கள் பண்ண ஒர்க் இருக்கு இல்லைங்களா, ஐயோ அது ரொம்ப கஷ்டம். ஆனால் எல்லாம் இந்த மாதிரி க்யூட்டாக இருக்கிறத பார்க்குறதுக்காக தானே, அதனால சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அவங்களோட அப்பா வந்துட்டு நான் காலில் வச்சு விட்றேன், நீ டேடிட்ட வாடா அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க காலில் அந்த பொட்டெல்லாம் வைப்போம்ல அதெல்லாம் வச்சு கொடுத்துட்டாங்க. எனக்கு என்னமோ அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த லிப்ஸ்டிக் போடுறது அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. குழந்தைங்க குழந்தைங்க மாதிரி இருக்கும்போது ரசிச்சாதான் எனக்கு பிடிக்கும். அண்ட் நான் அன்னைக்கு என்ன பண்ணியிருந்தேன்னா அவல் லட்டு பண்ணியிருந்தேன். இதோட ரெசிபி என்னோட இன்ஸ்டாகிராமில் இருக்குது, வேணா செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே கொடுக்கேன். அது கூட பெர்னி எடுத்திருந்தேன். பெர்னி ரெசிபி எடுக்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணேன், பட் ஸ்டில் என்னால் எடுக்க முடியல.
அது இங்கே பாரு, சாமிக்கு வச்சுட்டு தரவா?
அண்ட் இந்த இடத்த பாருங்களேன், லட்டு கிட்ட அழுவான்.
ஏன் சாமி சாப்பிட்டோன்னே சாப்பிடுவோமா? உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமா? ஆ, கோவப்பட்டியா? நீ ஏன் இப்படி இருக்க? கோவப்பட்டுட்டியா? ஏம்மா லட்டு வேணுமா? சரி வா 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 வா, அம்மா தரேன்.
ஏதோ கிருஷ்ணரே அழுது கேட்ட மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். அப்புறம் நானுமே ரெடி ஆகிட்டேன், டடா அப்படின்ற மாதிரி ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. நானுமே சாரி கட்டலான்னு எனக்கு தோணுச்சு. சரி எப்பயாச்சும் கட்டுறோம், சரி ஒரு கெட்டலாம் சாரி அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல நான் சாரி கட்டினேன். இது என்னோட மாமா பொண்ணு, அவளும் வீட்டில் தான் இருந்தா. ஸோ அப்படியே எல்லாருமா சேர்ந்து நம்ம செலிப்ரேட் பண்ணலாம், வாங்க வாங்க சாமி கும்பிடலான்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு போயாச்சு. அண்டு பூஜை ஸ்டாண்டு இன்னுமே நான் வந்து முழுசாக எதுவுமே மாற்றலைங்க. மாற்றினோன்னு ஒரு டீட்டெயில் வீடியோ போடுறேன். இப்போ தான் பூஜை ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன். ஏன்னா பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெரியுதான் இல்லை, ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதில் என்னால் வைக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு பூஜா ஸ்டாண்ட் வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி நான் வந்து ரெடிமேடாக வாங்கி வச்சுருந்தேன். இது எனக்கு இப்போ கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸ்டில் நல்லா எல்லாமே அரேஞ்ச் பண்ணி நல்லா சாமி கும்பிட்டதுக்கப்புறமா நான் உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில் வீடியோ வந்து கொடுக்குறேன். வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் நல்ல சாமியும் கும்பிட்டாச்சுங்க.
ம், வந்துருச்சு.
அந்த வளையல் சத்தம் கலக் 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 அப்படின்னு கேட்குறது வந்து அப்படியே எனக்கு ஒரு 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 நல்ல ஒரு வைப்பு கொடுத்தது. நான் அந்த வீடியோ உங்களுக்கு அந்த சவுண்ட் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்க, ரொம்ப நல்லா இருந்தது அது. அப்படிங்கும்போது நமக்கு இனி நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இப்போ ரீசெண்டாகவே நான் கொஞ்சம் பேங்கிள்ஸ்க்கு அடிக்ட் ஆயிருக்கேன். பட் ஸ்டில் இனி வந்து நல்ல கண்ணாடி வளையல் நிறைய சத்தம் கேட்குற மாதிரி போடணும், எந்த ஃபங்க்ஷன்னாலும் நிறைய வளையல் போடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அண்டு அந்த வளையல் சத்தம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நான் நடுவில் போட்டிருக்கிற பேங்கிள் வந்து கண்ணாடி பேங்கிள், கிளாஸ் பேங்கிள் தான். அதனால ரொம்ப நல்லா சத்தம் கேட்டுச்சு. இந்த பாருங்களேன், இப்போ கேட்கும் பாருங்களேன், நான் இந்த இது இப்படி உதறும் போது கேட்கும் பாருங்கள் நல்லா.
கிச்சா கிச்சா அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா சாமி கும்பிட்டோம். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச மூமெண்ட்டு, இப்போ நான் வந்து என் ஹஸ்பண்ட் தான் இதை கேப்சர் பண்ணாங்க. கேப்சர் பண்ணதுக்கப்புறம் தான் நான் பார்க்கேன், அது ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருக்கான். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாமி கும்பிடணும் அப்படின்னா அவன் ரொம்ப ஹெசிடேட் பண்ணாமல் டக்குன்னு வந்து சாமி கும்பிடுறதோ, ஒரு ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்காமல் ரொம்ப கிருஷ்ணா அப்படின்னு ஒரு கும்பிடுறதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ மணி அடிக்கிறத பாருங்க, ரொம்ப க்யூட்டாக கோஆப்ரேட் பண்ணுறான். ஸோ அவன் நல்லா சாமி கும்பிட்டோம், திருப்தியாக கும்பிட்டோம். எல்லாருக்காகவும் வேண்டியாச்சு. நீங்களும் உங்களோட ப்ரேயரில் எங்களை வச்சுக்கோங்க, நானும் என்னோடய ப்ரேயரில் கண்டிப்பாக உங்கள் எல்லாரையுமே வச்சுக்கிறேன். ஸோ நல்லா சாமி கும்பிட்டாச்சுங்க. நல்லா ஆரத்தி எல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக போச்சு. பட் ஸ்டில் காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி எனக்கு படுக்கிற வரை உட்கார நேரம் இல்லை, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் எனக்கு ரொம்ப திருப்தி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணினேன். ஆனால் என்ன ஒன்று மறந்துட்டேன். ஆனால் அது பெரிய விஷயம், அதை மறந்துட்டேன். இந்த கால் பாதம் வைப்போம்ல, அது மறந்தே போச்சுங்க ஆக்சுவலி. அதுக்கடுத்து வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ஐயோ ஆமாம் நம்ம கால் பாதம் வைக்க மறந்துட்டோமே அப்படின்னு இருந்தது எனக்கு. ஹஸ்பண்டுக்கெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கினேன், பட் ஸ்டில் கால் பாதம் வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஓகே ஃபைன், என் பையன் வந்து நிற்கிறது நடக்கிறதே எனக்கு கிருஷ்ணர் வந்த மாதிரி தான்.
ஸோ ஹோப் இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஷார்ட்டான vlog தான். ஏன்னா எனக்கு காலையில இருந்து ஹெக்டிக்காக இருந்துச்சு, சுத்தமாக முடியலை எனக்கு. ஆக்சுவலி ஒரு ரெண்டு ப்ரமோஷன் ஷூட் இருந்தது. அது போக வந்துட்டு வீட்லேயுமே பயங்கர வேலை. நான் வந்து ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வந்து விளக்கு வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். ரீசன் என்னென்னா, இங்கே வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி தான் விளக்கு வைக்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. அது வந்து தம்பி இழுத்து இழுத்து போட்டுட்டான். ஸோ அதனால இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழித்து விளக்கு வச்சு விளக்கெல்லாம் கழுவ, வீட்டில் வந்து ஃபுல்லாக மஞ்சள் ராவை அந்த மாதிரி நிறைய வேலை இருந்தது. அண்ட் இப்போ vlog டக்குன்னு முடிக்கிறதுக்குரிய ரீசனும் அதுதான். ஏன்னா அந்த பார்த்தீங்களா என்னோடய வேலை அப்படியே எனக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஹெச்ஆருக்கு என்ன பதில் சொல்ல போகிறேனே தெரியல. நைட்டு தான் இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி ஜென்ரல் ஷிஃப்ட்டு, நான் நைட் ஷிஃப்ட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஹோப் இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் vlog-ஓட நான் அடுத்து வரேன். அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.